ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். So welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவகிரக ரெசார்ட் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா காரைக்கால் மெயின் ரோடு காரைமேடு சீர்காழியில் இருக்குது. ஸோ கடலூர்லேருந்து சீர்காழி வரைக்கும் இது போல் ஒரு ரெசார்ட், அதாவது ஒரு இவ்வளோ பேக்கேஜான ரெசார்ட் வந்துட்டு பார்க்க முடியாது அப்படின்னு நிறைய சரௌண்டிங்கில் சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்க்குறோம். அதுபோல் இங்கே உள்ள ஸ்விம்மிங் பூல், ரூம்ஸு, அதே போல் வெஜ் ரெஸ்டாரண்ட், ஸோ நிறைய இருக்குது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to Navagraha resort. நம்ம ரெசார்ட்டை சுற்றி இங்கே என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ரூம்ஸு, இங்கே ரூம்ஸ் பார்த்தோன்னா 16 ரூம் இருக்குது. நம்ம வந்து 3 டைப் ஆஃப் ரூம் இருக்குது இங்கே. இப்போ நம்ம ரூமை பார்க்க போகிறோம். இப்போ இந்த நவகிரக ரெசார்ட்டில் வந்து ரூம் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த பக்கம் இருக்குது. எப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டோர் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸு ஏதாச்சும் நம்ம திங்ஸு இதில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதேமாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்கும். அதில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து உட்காந்து லேடிஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம், இந்த மேக்கப் போட்டுக்கலாம். இதுமாதிரி இங்கே டைனிங் டேபிள் இது இருக்குது, சேரஸு ரெண்டு, இங்கே உட்காந்து பேசிக்கலாம். ஓகேங்களா? இந்த வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டோரை திறந்தீங்கன்னா இந்த பக்கம் ஸ்விம்மிங் பூலு நமக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா கவர் ஆகும். நம்ம இந்த இங்கே இருக்கிறதே கொஞ்சம் நல்லா மூடு நல்லாயிருக்கும். நமக்கு இங்கே ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்தா ஒய்ஃபை 24 ஹவர்ஸ் ஒய்ஃபை இருக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாக. அதுவும் பார்த்தா நம்ம வந்து ஏசி இருக்குது. ஏசி 24 ஹவர்ஸ் ஏசி வந்து நல்லா ஒர்க் ஆகும். நமக்கு வந்து பிரச்சனை ஏசி வேணாம் அப்படிங்கிற ஃபேன் இருக்குது, நம்மளுக்கு ஃபேன் போட்டுக்கலாம். அப்படின்னா நம்மளுக்கு டிவி கூட டிவி இருக்குது. டிவி வந்து லோக்கல் சேனலு, நம்ம இன்டர்நெட் சேனல், எல்லா சேனலும் இங்கே வரும். நமக்கு டிவி 24 ஹவர்ஸ் வந்துகிட்டு இருக்கும்.
இது இல்லாத வாட்டர் சிட்டி இருக்கும். வாட்டர் ஹீட்டர் வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிளான்ட் பின்னாடி இருக்குது. அது நார்மல் வாட்டர் வேணாலும் வந்துகிட்டே இருக்கும். 24 ஹவர்ஸ் வாட்டர் பிரச்சனை இல்லை. கரண்ட்டு கட்டாகவே ஆகாது. அப்படி கரண்ட்டு கட்டானாலும் உங்களுக்கு ஜென்ரேட்டர் வெளில வச்சுருக்கோம், அது யூஸ் ஆகும் உனக்கு. எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் இந்த ரூமு. ரூம் சர்வீஸ்க்கு நம்மளுக்கு வந்து ஃபோன் இருக்குது, லேண்ட்லைன் ஃபோனு. நீங்கள் ஃபோன் பண்ணால் ரிசப்ஷனுக்கும் சரி, இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கும் சரி, ஃபோன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உடனே எடுத்து வந்து கொடுப்பாங்க இங்கே. அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த ரூமோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கணும், வெளில போய் பார்க்கலாம். இப்போ வாங்க. இந்த ரூமோட ஸ்பெசிஃபிக் என்னன்னா நம்மளுக்கு வந்து பேம்பு ஊஞ்சல் இருக்குது இங்கே. பேம்பு ஊஞ்சல்னா இங்கே வந்து அட்மாஸ்பியர் எப்படின்னா மார்னிங் வந்து இங்கே உட்காந்து டீ காஃபி குடிக்கிறேன்னா குடிச்சிடலாம், அழகாக குடிச்சிடலாம், இங்கே கிளைமேட் பார்க்கலாம். அப்படி ஈவினிங் வேணால் ஈவினிங் ஸ்நாக்ஸு, டீ காஃபி இங்கே உட்காந்துட்டு ஒரு ரூமில் உட்காந்து பார்க்கணுன்னா அழகாக உட்காந்து பார்க்கலாம். இது ஒரு நமக்கு ரூம் டைப்பு. நம்ம மொத்தம் 3 டைப் ரூமு. பின்னாடி ஒரு ரூம் இருக்குது, அதை நான் காட்டுறேன். இது ரெண்டாவது ரூம் சொன்னேன்ல உங்கள்கிட்ட ஏற்கனவே முன்னாடி. அது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலோட உங்களுக்கு வந்து அட்மாஸ்பியர் பார்த்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னா அந்த பக்கம் கொஞ்சம் இது இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக தனியாக இருக்கணும், உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டன்ஸும் இருக்கக்கூடாதுன்னா இந்த ரூம் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் கொஞ்சம் அதே டைப் தான் உங்களுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரைவசியாக இருக்கும் உங்களுக்கு. வெளியில் செடி இருக்கும். நம்மள்ட்ட இந்த தூதுவளை செடி, மூலிகை செடி நிறைய இடத்துல இருக்கும். உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்லேருந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இந்த இடத்துல கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து நம்ம வேப்பலை இந்த இலை செடி நிறையா இருக்கும். நாங்கள் காட்டுறோம் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட. ரொம்ப அழகான ரூம் அது. நீங்கள் தங்குன்னா வந்து ப்ரைவசியாக நல்லபடியாக தங்கிட்டு போகலாம் இந்த இடத்துல. இப்போ இந்த ரூம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ரூம் இருக்கும். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரூம் லாக் பண்ணிடலாம். இப்போ பர்சனலாக எப்படின்னா இது நீங்கள் இப்போ ஒரு டிரைவரு யாரோ அழைச்சிட்டு வந்திருக்கீங்கன்னா இங்கே வந்து இந்த சோஃபா நம்மள்ட்ட இருக்குது. சோஃபா எக்ஸ்ட்ரா பெட் ரெடி பண்ணால் இந்த இடத்துல ரெடி பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இங்கே பர்சனலாக இருக்கும் இந்த இடத்துல. நீங்கள் அந்த ரூம் பார்க்கும்போது அதில் வந்து பேம்பு சேர் இருந்ததுடா, இதில் வந்து பேம்பு ஊஞ்சல் இருந்ததுங்களா அந்த இடத்துல. இந்த இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், சோஃபா மட்டும் இருக்கும் இந்த ரூம். அதுதான் இந்த ரூம் அட்மாஸ்பியர். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டன்ஸும் இல்லாத இந்த ரூம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து மெயின் டோர். இது அந்த டோர் சாத்திட்டிங்களா, இது வந்து இன்னொரு டோர். இது சாத்திட்டா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது, டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ இந்த ரூமு நம்ம மூணாவது டைப் ரூமு. இந்த ரூம் வந்து ஃபேஸ் அதிகமாக இருக்கும். இது வந்து 3 பெட்ரூமு. நம்மளுக்கு வந்து இது ஃபேஸ் இந்த பக்கம் படுத்துக்கலாம். நான் இந்த ரூம் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. சோஃபா இருக்கும் இங்கே. சோஃபா வந்து நம்ம வந்து பெட்டாக மாற்றிக்கலாம். அந்த பெட்டு எப்படி ரெடி பண்ணுறோன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
Welcome to Navagraha restaurant. இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் இருக்கோம். இந்த நவகிரக ரெஸ்டாரண்ட்டில் வந்து 54 சேர்ஸ் இருக்குது. இது எல்லாமே வுட்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வுட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு அட்மாஸ்பியர் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து நமக்கு வந்து பியூர் வெஜிடேரியன் தான் கொடுக்குறோம். இது ஏன்னா பியூர் வெஜிடேரியன் எதுக்கு கொடுக்குறோன்னா, நம்ம வந்து தலங்களை சுற்றி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இந்த எல்லாமே கோயிலை சுற்றி இருக்கிறனால நம்ம வந்து பியூர் வெஜிடேரியன் தான். இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து இங்கே சாப்பிட்றதுனால திருப்தியாக சாப்பிட்டு போகிறதுக்கு பியூர் வெஜிடேரியன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் உண்டு, மதியம் லஞ்ச் உண்டு, நைட்டு டின்னரு, 3 வேளையும் கொடுக்குறோம். இதே வந்து ரூம்ஸ்க்கும் இதே தான் அவைலபிள் கொடுக்குறோம். சரிங்களா? இங்கே வந்து நம்ம பார்ட்டி ஹால் பண்ணுறோம். இப்போ என்கேஜ்மெண்ட்டு, இப்போ நம்மளுக்கு என்ன நீங்கள் பார்ட்டி வீட்டில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் அந்த பார்ட்டி ஹால் இங்கேயே இருக்குது நம்மள்ட்ட, அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வெளியில் வந்து அவுட்டர் உங்களுக்கு தேவைப்பட்டது ஃபுட்டு தேவைப்பட்டதுனாலும் அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இங்கே வந்து மாஸ்டர், இங்கே வந்து செஃப்லாம் ரொம்ப குவாலிட்டியான செஃப், எல்லாம் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை பார்த்தவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. நாங்கள் வந்து ஹைஜீனிக்காகவும் உங்களுக்கு எந்தெந்த டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் ஃபுட்டு கொடுக்குறோம் இங்கே. இப்போ இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வரவங்க பார்க்கிங் இல்லைன்னு சொல்ல முடியாது யாரும். ஏன்னா நம்மள்ட்ட வந்து பார்க்கிங் வசதி ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம எத்தனை வந்து 60 கார் வந்து நிப்பாட்டலாம், நான் 15 பஸ்ஸு கூட நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு நம்ம பார்க்கிங் வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இங்கே தலங்களுக்கு போகிறவங்க வந்து காரில் தான் வருவாங்க. அதனால வந்து நம்ம பார்க்கிங் வசதி இங்கே அந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரெசார்ட் உள்ள இருக்கோம். இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்குது, அதாவது ஒரு ராயல் லுக்காக இருக்குது. அதே போல் இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த ஒரு வுட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. டிசைன்ஸ் ஆகட்டும், ஸோ எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது. என்னன்னா இந்த அட்மாஸ்பியர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு அவுட் ஸ்டேஷனில் உட்காந்து அந்த பீச் சைடில் உட்காந்து சாப்பிட்ற அந்த ஃபீல் வருது. ஏன்னா அந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நவகிரகா இந்த ரெசார்ட்டோடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கோயில் ஸ்தலங்களுக்கு வரவங்களுக்கு மெயினாக இந்த ரூமில் வந்து தங்கிட்டு, ஸோ இங்கேயே பியூர் வெஜிடேரியன். ஸோ இந்த ரெசார்ட்டில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்குது. அதே போல் திருநள்ளாறு, காரைக்காலோட திருநள்ளாறு அதே கோவில், அதுக்கப்புறமா சீர்காழி சட்டநாதர் கோவில், ஸோ அது போல் கோவிலாம் இருக்குது. அதே போல் இந்த பூம்புகார் பீச்செலாம் வரவங்களுக்கு இங்கேருந்து 25 கிலோமீட்டரில் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த ரெசார்ட்டோடைய மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேக்கேஜிங்காக இருக்குது இந்த நவகிரக ரெசார்ட்டு. ஸோ ஸ்விம்மிங் பூல்லாம் பாருங்கள், இங்கேருந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இப்போ அந்த வியூ பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வியூவை பாருங்கள்.
இப்போ நிற்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியா. ஸோ இந்த கார்டன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரீஸ்லாம் வச்சு சூப்பராக அமைச்சிருக்காங்க. ரெசார்ட் நடுவில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு எப்படின்னா வாக்கிங் போகிறதுக்கான பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காங்க. நீங்கள் மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா எழுந்ததுக்கப்புறம் வாக்கிங் போகிறது, யோகா மேட் எடுத்து வந்து யோகா பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸோட பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஈவினிங் டைம் அப்படின்னா இந்த அட்மாஸ்பியர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற போல். ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டில் ஸ்விம்மிங் பூல் இதெல்லாம் தெரியும். நீங்கள் அவுட்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல் அடல்ட் அண்டு கிட்ஸுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு பேக்கேஜாகவும் இந்த ஒரு ரெசார்ட் அமையும். அந்த ஸ்விம்மிங் பூலில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூம்ஸில் உள்ளவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா கேட்டிங்கன்னா இல்லை, வெளியிலேருந்து நீங்கள் வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் மட்டுமே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது, பர் ஹவருக்கு இவ்வளோன்னு. ஸோ நீங்கள் அந்த பேக்கேஜை கொடுத்துட்டு அந்த காஸ்ட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த நவகிரக ரெசார்ட்டோடைய ஸ்பெஷல் என்னென்னா, இதை சுற்றி 9 நவகிரக கோவில்கள் உள்ளது. என்னென்னா சூரியனார் கோவில், திங்களூர் வைத்தீஸ்வரன் கோவில், திருவெங்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், திருநள்ளாறு, thirunageswaram, keelaperumpallam. இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் வரணும்னா இந்த நவகிரக ரெசார்ட்டில் தங்கிட்டு உங்களுக்கு இந்த கோவில்களை தரிசனம் பெறத்துக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும், வசதியாகவும் இந்த நவகிரக ரெசார்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெசார்ட்டில் இன்னொரு ஸ்பெஷலாக சொல்லணும்னா அங்கங்கே எல்லா இடத்துலையும் செடி வச்சுருக்காங்க. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் வாக்கிங் போகிறதுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காங்க. நம்ம அப்படி போகிறப்ப வெளியில் வரப்போ ஸோ இந்த ப்ரீத்திங் பண்ணுறப்ப இந்த ஸ்மெல்லாம் வருதுல, இந்த வாசனைகள்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக அமைஞ்சிருக்கு இந்த ரெசார்ட்.
வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும் வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இளைய நிலா பொழிகிறதே புலா போகும் மேக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த ரெசார்ட்டை நம்ம வந்து ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸ்விம்மிங் பூல் ஆகட்டும், ரூம் ஆகட்டும், ஸோ பார்க்கிங், ஸோ எல்லாமே ஒரு நல்ல ஒரு பேக்கேஜாக ஃபேமிலியாக வந்து தங்கிட்டு போகலாம். அதுபோல் ஒரு இந்த கோவில் ஸ்தலங்கள் வரவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு பேக்கேஜாக இருக்கும். Room with veg restaurant. Navagraha resort எங்கே இருக்குது அப்படின்னா காரைக்கால் மெயின் ரோட், காரைமேடு, சீர்காழியில் இருக்குது. உங்களுக்கு லொக்கேஷன் மேப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணி வரலாம். புக்கிங் வசதியும் இருக்குது. இதை ரெசார்ட்டோடைய நம்பர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணால் புக் பண்ணிக்கலாம். இந்த ரெசார்ட் பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.